மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில் வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். www.paramporulfoundation.in.
Pasumpon Muthuramalinga Thevar ஐயாவோட 118வது Devar Jayanthi விழா தென்மண்டலங்களில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அந்த விழாவையெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய அரசியல் பரபரப்பு அன்றைய நாளில் ஏற்பட்டது. காரணம், K A Sengottaiyan, TTV Dhinakaran, O Panneerselvam இவங்க 3 பேரும் சேர்ந்து அதே இடத்துல அஞ்சலி செலுத்தி, அந்த அஞ்சலி செலுத்திய பிறகு ஒரு மாபெரும் பிரஸ் மீட்டை கொடுத்தாங்க. நாங்கள் மூவரும் இணைந்து பயணிக்க போகிறோம், தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பேட்டி மிகப்பெரிய ஷாக்கை EPS தரப்புக்கு கொடுத்திருக்கு. இவ்வளவு நாள் அமைதியும் பொறுமையும் காத்து வந்த கே ஏ Sengottaiyan எதற்காக திடீரென்று ஓ பன்னீர்செல்வத்தையும் TTV தினகரனையும் வெளிப்படையா சந்திச்சு அவங்களோட போய் அந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திட்டாரு அப்படின்னு AIADMK தலைமையில மிகப்பெரிய குழப்பத்தையும் கேள்வியும் எழுப்பியிருக்கு. AIADMK தொண்டர்கள் கே ஏ Sengottaiyan ஓட அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள அடுத்த ஷாக்குமே நடந்து முடிஞ்சிருச்சு. இதை பார்த்த Edappadi Palanisamy அரவணைச்சு போகக்கூடிய தலைவன் இல்லை அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காரு. இத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 53 ஆண்டு காலம் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அம்மையார் ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்ற Sengottaiyan ஐ கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து Edappadi Palanisamy நீக்கி இருக்கிறாரு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை Sengottaiyan ஆதரவாளர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கு. தென்மண்டலத்தில் வருஷ வருஷம் Devar Jayanthi விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அங்கே வந்து இந்த ஜாதி, இந்த மதம், இந்த கட்சிக்காரங்க இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு பொதுவான தேசிய தலைவர் தான் அவர். அவரோட இடத்துல வந்து எல்லாருமே அஞ்சலி செலுத்துறது ஒரு வழக்கம். அப்படி அஞ்சலி செலுத்த வரும்போது கே ஏ Sengottaiyan OPS ஒரே காரில் வந்தார். ஏன்னா OPS வந்து ஏதோ திமுக கட்சிக்காரோ இல்லை வேற ஒரு எதிர் துருவம் கொண்ட ஒரு கொள்கை கொண்ட கட்சியிலிருந்து வரல. இந்த கட்சியிலிருந்து இன்னைக்கு கருத்து வேறுபாடு காரணமாக அந்த கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தோட இவர் வர்றாரு. வந்த உடனே பத்திரிகையாளர்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் இருக்கு, மிகப்பெரிய அரசியல் பரபரப்பு ஏற்பட போகுது அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே பத்திரிகையாளர்கள் எப்பயுமே ஊதி ஊதி பெருசாக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி அன்னைக்கு ஊதி ஊதி பெருசாக்குனாங்க. கே Sengottaiyan உம் பன்னீர்செல்வமும் இணைந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க போறாங்க. அதே இடத்துல சசிகலாவையும் TTVயும் சந்திக்க போறாங்க அப்படின்னு தகவல் வந்துச்சு. ஆனா சின்ன சின்ன விஷுவல்ஸுமே வந்துச்சு. அவங்க வந்து சசிகலாவை நடந்து போறப்ப பேசின மாதிரியும், TTV தினகரனை வந்து அவங்க 3 பேருமே சேர்ந்து, அதாவது KS, OPS, TTV இவங்க 3 பேரும் சேர்ந்து மாலை போட்டு மலர் வளையம் வச்சு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்திட்டு வெளியில வர்றாங்க. வெளியில வந்த உடனே அந்த இடத்துல இருந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அப்போ ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, இந்த கட்சி வந்து வெற்றி பாதைக்கு போகணும், அதனால நாங்கள் 3 பேரும் ஒன்றிணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறாரு. TTV தினகரனும் அதையே சொல்றாரு. கே ஏ Sengottaiyan ஒரு வார்த்தை அரசியல் கூட ரொம்ப பேசல. அவர் என்ன சொன்னார்னா, நாங்க அதிமுகவின் வெற்றிக்காக ஒன்றிணைந்து நாங்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவ்வளவுதான் அன்னைக்கு விஷயம் நடந்து முடிஞ்சது. மதுரைக்கு வந்த உடனே அதே இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு ஐயா Edappadi Palanisamy, புரட்சிகரமான தலைவர். அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து இது வரைக்கும் வந்து இவங்க 3 பேருமே வந்து திமுகவின் பி டீமா தான் பாக்குறோம். இவங்க 3 பேரும் தான் 2021 தேர்தலுக்கு உள்ளடி வேலை பார்த்தாங்க. கட்சியின் உள்ளடி வேலை பார்த்ததுனால நாங்க வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருக்கோம். அதனால அவங்க 3 பேரும் சேர்ந்தா ஒன்றும் பெரிய மாபெரும் புரட்சி ஏற்பட போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, ஒரு தலைவனுக்கான பண்பு ஒரு எந்த விதமான அறிகுறியுமே கிடையாது அப்படின்றத ஒவ்வொரு முறையுமே ஐயா Edappadi Palanisamy நிரூபிச்சுட்டே இருப்பாரு. அன்னைக்கு சொல்றாரு, இது ஒரு வீணா போன கூட்டணி, நீங்க இந்த 3 கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இந்த 3 சேர்ந்து வீணா போகுது அப்படின்னு சொல்றாரு. நீங்க அரவணைக்கக்கூடிய பண்பு கிடையாது, எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய குணம் கிடையாது. ஆனா உங்க வார்த்தைகள் இருக்குல்ல, தலைவர் அப்படின்னு நீங்களா நினைச்சு நம்பிட்டு இருக்கீங்கல்ல. ஏன்னா இந்த உலகத்திலேயே நீங்க ஒரு நல்ல தலைவர் அப்படின்னு 2 பேர் தான் சொல்றாங்க. ஒன்னு ஆர்பி உதயகுமார், இன்னொன்னு சவுக்கு சங்கர். ஏன்னா உங்க 2 பேரையும் நீங்க எந்த அளவுக்கு கவனிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால உங்களை தலைவர் தலைவர்ன்றாங்க. நீங்க அப்படி தலைவர்ன்ற அந்த கனவு உலகத்துல நம்புறீங்கல்ல, அப்ப அதுக்காவது ஒரு மதிப்பு கொடுத்து இன்னைக்கு அபகரிச்சு வச்சிருக்கீங்க. எதிர்கட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தமிழர், பொதுச் செயலாளர், இப்படிலாம் ஒரு பதவியை அபகரிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அதுக்காவது நீங்க மரியாதை கொடுத்து ரொம்ப ஒரு நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தணும். உங்க கட்சியிலேருந்து வெளியில போனார், இதெல்லாம் தாண்டி ஒரு தனி மனிதனா 1972ல இருந்து ஐயா Sengottaiyan அந்த கட்சியில இருக்கிறாரு. புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவரோட காலத்திலேயே சட்டமன்ற உறுப்பினராகவும் அம்மா ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்ற ஒரு தலைவராக இருந்தாரு. அவர் ஒரு அமைச்சராகவும் இருந்தாரு. அவருக்கு நீங்க மதிப்பு மரியாதை கொடுக்கணும்ல. போற போக்குல நீங்க என்ன ஃபெடல் காஸ்ட்ரோவா இல்ல வந்துட்டு சேகுவேராவா, நீங்க என்ன பெரிய ஹிட்லரா, மாபெரும் தலைவரா நீங்க? அந்த அளவுக்கு நீங்க மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி மாபெரும் வெற்றியை நீங்க தொட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், உங்களை யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்ப அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது யாராவது போய் கேட்பாங்களா, எதுக்கு நீங்க கட்சி விட்டு நீக்குனீங்க, எதுக்கு நீங்க அவர் இப்படி அறிக்கை கொடுத்தீங்க அப்படின்னு? ஏன்னா அவங்க நிரூபிச்சு காமிச்சாங்க, மக்கள் தலைவராக இருந்தாங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த பழைய பாத்திரம்லாம் விற்கும்போது ரிப்பீட்டட்ல டேப் ரெக்கார்ட்ல ஓடிட்டே இருக்கும், பழைய பாத்திரம் விற்கணும்னா போடுங்க போடுங்க அப்படின்னு. அது போல உங்களை பத்தி புகழக்கூடிய ஒரே ஒரு ஆள் இந்த ஆர்பி உதயகுமார். எப்ப பார்த்தாலும் ஒரு பொட்டக்காட்டில் நின்றுக்கிட்டு கண்ணாடியை போட்டுக்கிட்டு எழுச்சி தமிழர், புரட்சி தமிழர், இப்ப மதிப்புக்குரிய Edappadi Palanisamy, இந்த தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இதை அவர் மட்டும்தான் பேசிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்சியை வந்து எப்படி கொண்டு போகணும், அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும், நம்ம ஒரு தலைவராக இருக்கிறோம், அனுசரித்து போகணும், ஒட்டுமொத்த ஊடகமும் நம்மளை பார்க்குது, மக்கள் பார்க்குறாங்க. ஏற்கனவே 2019லேருந்து தோல்வி மேல தோல்வி அடைஞ்சிருக்கோம். இதை சொன்னா ஐயா Edappadi Palanisamy சொல்றாரு, யாருங்க தோல்வி அடைஞ்சா 2021 75 இடம் நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போய் ஐயா TTV தினகரனையும் அம்மையார் சசிகலாவையும் அந்த நேரத்தில் நீங்க அனுசரிச்சு போயிருந்தீங்கன்னா 2021 இன்னைக்கு திமுகன்ற ஒரு கட்சியே இருந்திருக்காது. மக்களுக்கு துரோகம் செஞ்சது நீங்களும் சேர்ந்துதான். திமுகவின் பி டீம் யாரு? நீங்க தான். எதற்காக நீங்க வந்து உங்க கட்சியிலிருந்து வெளியில போன TTV தினகரனும் சரி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இவங்களை சேர்க்க நீங்க ஏன் மறுக்கிறீங்க? ஒருவேளை நீங்க 2021 TTV தினகரனை சேர்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஸ்டாலினுக்கும் 3% தானே ஓட்டு டிஃபரன்ஸ்.
அப்ப இந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்திருக்கும்ல, அவங்க என்ன சொன்னாங்க? உங்களை முதலமைச்சர் அந்த கருமத்தை ஏத்துக்கிறோம் தானே சொன்னாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? இல்ல நான் மட்டும்தான் தலைவர், நான் மட்டும்தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி அந்த மியூசிக்கல் சேரை இருக்க கட்டி பிடிச்சிக்கிட்டீங்க. இப்ப அந்த மியூசிக்கல் சேருக்கு இன்னொரு போட்டி உங்க பக்கத்திலே இருக்கு. அது உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஆர்பி உதயகுமார் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க ஐயா. அவர் உங்ககிட்டயும் கவனமா இருக்கணும், நீங்க அவர்கிட்டயும் கவனமா இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் சளைக்காத நபர்கள். அப்படிப்பட்ட ரெண்டு பேரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கட்சியை மிகப்பெரிய வெற்றியாம். அதுவும் ஆர்பி உதயகுமார் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெறுங்காடு அழகா விற்பாருன்னு. அது போல இந்த வெறுந்தலைவரை வெற்றி தலைவர் அவர் மாற்ற முயற்சி பண்றாரு. 10 பைசா பிரயோஜனம் கிடையாது, அது நடக்கவும் போறதில்லை. ஆர்பி உதயகுமார்லாம் எப்படிப்பட்ட ஒரு நபர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். மதுரை மக்களுக்கு குறிப்பா இவர் எப்படியாப்பட்ட நபர், இவர் கூட இருந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட துரோக செயல்களெல்லாம் இவர் செஞ்சாரு. இந்த துரோகம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆர்பி உதயகுமாருக்கும் கனெக்டிங் பாயிண்ட். ஏன்னா இவர் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டு வந்தவர், இவர் தொடர்ச்சியா துரோகம் பண்றவர் ஆர்பி உதயகுமார். அந்த துரோகம்ன்ற ஒரு பாலம் தான் இவங்க ரெண்டு பேரும் இணைச்சிருக்கு. அப்படிப்பட்ட பிணைப்பு அவங்களுக்குள்ள. ஏன்னா இப்ப நீங்க நட்பு, அன்பு, பாசம் இதையெல்லாம் கொண்டு ஒரு பிணைப்பு ஏற்படுது அப்படின்னா கூட நம்ம வந்து என்னைக்காவது அது முறிவும். ஆனா துரோகம் அப்படின்ற ஒரு பாலத்தால இணைஞ்சதுனால தான் இவங்க ரெண்டு பேரும் மிக கெட்டியா ஒரு கான்கிரீட் போல இருக்கிறாங்க. ஆனா பொதுமக்கள் மத்தியில இவர்கள் இருவருமே விரட்டி அடிக்கப்படுவார்கள். காரணம் என்னன்னா, அந்த அம்மா எந்த நேரத்துல சொல்லிட்டு போனாங்கன்னு தெரியல. ஜெயலலிதா அப்படின்ற ஒரு பெண்மணி சட்டமன்றத்தில் சொன்னாங்க, நான் மறைஞ்சதுக்கு அப்புறமும் 100 ஆண்டு காலம் இந்த கட்சி பயணிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இந்த கட்சி பயணிக்கும்னு சொன்னது என்னன்னா, வெறும் கட்சியா இருக்கும்னு சொல்லல, வெற்றி கட்சியா இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு போனாங்க. அந்த அம்மாவோட ஆசையில ஒரு லோடு மண்ணள்ளி கொட்டுற வேலையை தான் இந்த Edappadi Palanisamy பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு தலைவன் பண்பும் கிடையாது, ஜெயிக்கக்கூடிய திராணியும் கிடையாது, தெம்பும் கிடையாது, ஸ்டாலினை எதிர்க்கிறதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. ஒரே ஒரு இடத்துல என்னைக்காவது நீங்க என் கட்சி தொண்டர்களாகட்டும், என் கட்சி நிர்வாகிகளாகட்டும், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்க எந்த வழக்கை எங்க மேல போடுங்க, இன்கம் டேக்ஸ் ரைடா, இடி ரைடா, என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க எதற்கும் அஞ்ச மாட்டோம், அடிபணிய மாட்டோம் அப்படின்னு ஒரு இடத்துல இது வரைக்கும் ஐயா Edappadi Palanisamy பேசியிருக்காரா? ஒரு இடத்துல பேசினது இல்லை. எல்லா இடத்துலையும் பயந்து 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 பேசினாரு. அதைத்தான் இன்னைக்கு ஐயா Sengottaiyan கேட்கிறாரு. 2026ல 29லயும் நாங்க பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க அப்படியே பல்ட்டி அடிச்சு அந்த கட்சியோட கூட்டணி வச்சீங்கல்ல, நீங்க உண்மையான தலைவனா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு Sengottaiyan ஐ, ஒரு சீனியர் லீடரை நீங்க வந்து கட்சியிலிருந்து நீக்கி இருக்கீங்க. ஏன்னா அதுவும் குறிப்பாக ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட நினைவிடத்துக்கு ஒன்னா போனார் அப்படின்னு சொல்லி நீங்க Sengottaiyan ஐ நீக்கி இருக்கீங்க. இதற்கு உறுதியாக TTV Dhinakaran அவர்கள் சொன்னது போல தக்க பாடத்தை தென்மண்டல மக்கள் உங்களுக்கு புகட்டுவார்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.